நம்ம சேனலில் வந்து ஃப்ரீ ஜாப் அப்டேட்ஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். நீங்கள் வந்து எதனா ஜாப்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு நம்மளுக்கு பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் வந்து நீங்கள் அந்த ஜாப்பை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஃப்ரீயாக ஜாப் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Instagram, டெலகிராமில் காண்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் Facebook பேஜ்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டும் நிறைய வந்து இருக்குது. அதை அடிக்கடி செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லி கண்டினியூஸாக வீடியோ போட்டே தான் இருக்கும். ஆனால் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க ஆளில் வச்சுருக்கீங்களா என்னென்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிவ்அவே தரோன்னு சொல்லிட்டு இருந்தோம். 4000 சப்ஸ்கிரைபர் வந்தால் கிவ்அவே கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். 4000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆன உடனே. இன்னும் பார்த்தீங்கன்னா லைவுக்கு யாரும் வரல. அதே மாதிரி லைவ் வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையான்றது கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகுதா என்னான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷனே வந்து ரிசீவ் ஆகிறது கிடையாது. அதே மாதிரி இப்போ ஜாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வந்து பெய்ட் ஜாப்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. அதை நம்பி நீங்கள் வந்து போகாதீங்க. ஏன்னா ஒரு சில கன்சல்டன்சி வந்து ஏமாற்ற வாய்ப்பு இருக்குது. சென்னையில் கூட அம்பத்தூரில் ஒரு கன்சல்டன்சி இருக்குது. அதில் கூட பார்த்தீங்கன்னா 2000 ஏமாற்றிட்டாங்க. ஸோ அதான் சொல்கிறேன், கன்சல்டன்சி நம்பி போகாதீங்க. எப்பயுமே கம்பெனி ரிலேட்டடாக ஜாப் தேடுங்க. அப்போ தான் நம்மளுக்கும் பெனிஃபிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியில் வந்து வேகன்சி போயிட்டு தான் இருக்குது. அது இல்லாத இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வேல பார்த்தீங்கன்னா 32,000 பேர்த்துக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பற்றி பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோ கிளாரிட்டி நல்லா இருக்கா என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்காக தான் கேட்குறேன். அதே மாதிரி எவ்வளோ தான் நம்ம வந்து எஃபெக்ட் போட்டு வீடியோஸ் போட்டாலும் நம்ம சேனலில் வந்து இப்போ வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப நாளாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண அதனாலயா இல்லை என்னன்னு தெரியல.
நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி welcome news அஃபீஷியல்னு ஒரு சேனல் வந்து புதுசாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது வந்து முழுக்க முழுக்க ஜாப் அப்டேட்ஸு, நியூஸை பற்றி தான் போட்டுட்ருக்கோம். அந்த சேனல் லிங்க் வேணால் நான் கீழே தரேன், அதை விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நிறைய ஜாப் அப்டேட்ஸ் போட்டிருக்கோம். டாடா எலக்ட்ரானிக்ஸ் பற்றி, அப்புறம் டிவிஎஸ் பற்றி அதெல்லாம் போட்டுட்ருக்கோம். அதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்தா அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலோடைய லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இப்போ சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேஸ் நடந்ததில்ல, அதில் வந்து அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எது ரொம்ப முக்கியமான அப்டேட்டோ அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு எதை பற்றி வீடியோ கீழே வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற கண்டென்ட்டாக நாங்கள் வந்து போட முடியும். இன்னும் யாருமே நம்ம லைவுக்கு வரல. வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நம்ம லைவ் வந்து வாட்ச் பண்ணிட்டுருக்காங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நேம் கமெண்ட் பண்ணுங்கள். வந்த ஒருத்தர் மறுபடியும் போயிட்டார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா லைவில் வந்தால் நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். ஒருத்தர் வந்து ஜாயின்ட் ஆனாங்க, மறுபடியும் கிளம்பிட்டாங்க, யாருன்னு தெரியல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், Advance happy Pongal. பொங்கல்லாம் எல்லாம் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுங்கள். லைவ் ஆரம்பித்து பார்த்திங்கன்னா 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் யாரும் லைவ் பார்க்க வரல. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்திருக்காங்க. நேம் மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா அப்போ தான் யாருன்ட்டு நான் தெரிஞ்சிக்க முடியும். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ லைவ் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. வீடியோ கிளாரிட்டி எப்படி வருதுன்னு பாருங்கள். உடனே லெஃப்ட் ஆகிட்டாங்க. யார் வராங்க யார் போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மின்னல் மாதிரி வராங்க, மின்னல் மாதிரி போயிடறாங்க. அதே மாதிரி யூடியூப் பற்றி உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணாலும் கேளுங்க, நான் அப்டேட் பண்ணுறேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்திருக்காங்க. யார் பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் யார் பார்த்துட்ருக்கீங்கன்ட்டு. அதே மாதிரி லைவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா இல்லையானு கமெண்ட் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் வந்து வந்து போயிட்டுருக்காங்க, யாருன்னு தெரியல. கமெண்டில் உங்கள் பேர் மென்ஷன் பண்ணுங்கள். மறுபடியும் போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன். டெலகிராம், ட்விட்டர், Facebook, அப்புறமா Instagram, எல்லா லிங்க்கும் கீழே நான் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து பாருங்கள். யாருன்னு தெரியல, மறுபடியும் வந்திருக்காங்க. சரி, அவங்களுக்கு கமெண்ட் பண்ண விருப்பம் இல்லை போல். சரி, நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேர் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டுருக்காங்க லைவ்ல. கீழே நேம் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் யாருன்னு தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி நம்ம சேனலில் எது மாதிரி வீடியோஸ் வேணும்னு கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். 2 பேர் வந்தாங்க, 2 பேரும் ஒரே மட்டும் கிளம்பிட்டாங்க. யார் அந்த சாருன்ற மாதிரி யார் அந்த 2 பேருன்னு தெரியலையே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துருக்காங்க லைவுக்கு. யாருன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டினியூ பண்ணலாம் லைவை. Please mention your name. மறுபடியும் கிளம்பிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஒருத்தர் வந்திருக்காங்க லைவ் வாட்ச் பண்ணுறதுக்கு. திடீர்னு மின்னல் மாதிரி வந்து வந்து போகிறீங்க, பட் யாருன்னு மட்டும் நேம் மட்டும் தெரிய மாட்டேங்குது. நேம் கமெண்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி எதனா மொபைல் பற்றி ரிவ்யூ வேணாலும் கேளுங்க. மொபைல் கேஜெட்ஸு வாங்கி ரிவ்யூ பண்ண நான் தயார். பட் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எதை பற்றி வீடியோ வேணும்ன்ட்டு, நான் அதை வந்து அப்டேட் பண்ணுறேன். லைவுக்கு வரவங்க அப்படியே ஒரு லைக் போடுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி வீடியோ வேணாலும் கேளுங்க, நான் அப்டேட் பண்ணுறேன். கவர்மெண்ட் ஜாப்ஸு, ப்ரைவேட் ஜாப்ஸ் அதை பற்றி நீங்கள் கேளுங்க, உடனுக்குடனே நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 13 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பட் யாரும் லைவுக்கு ஒழுங்காக வரல. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நல்லது சொன்னால் யாரும் வர மாட்டாங்க, அப்படி தான் நினைக்கிறோம் போல். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்திருக்காங்க. அதே மாதிரி யூடியூப் சேனல் கூட ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணலான்ட்டு இருக்கோம். வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை ஷேர் பண்ணி விட்டு வருவோம், இருங்க. இப்போ தான் ஒரு ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. நேம் மட்டும் கமெண்ட் பண்ண மாட்டாங்க கீழே. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். எவ்வளோ தான் யார்.